பழனி வைகாசி திருவிழாவை முன்னிட்டு சண்முக நதியில் சுவாமி தீர்த்த வாரி மற்றும் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோவிலின் முக்கிய உபகோயிலான அருள்மிகு பெரியநாயகி அம்மன் கோவிலில் கடந்த 16ஆம் தேதி வைகாசி விசாக பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழா முன்னிட்டு நாள்தோறும் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமோதர் முத்துக்குமார சுவாமி தங்கமயில், தங்க குதிரை, வெள்ளி காமதேனு உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் 4 ரத வீதி உலா நடைபெற்றது. நேற்று இரவு அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத முத்துக்குமார சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இன்று மாலை 4 மணிக்கு மேல் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு இன்று காலை வள்ளி தெய்வானை சமேதர் முத்துக்குமார சுவாமி சண்முக நந்திக்கு தீர்த்தவாரிக்காக எழுந்தருளினார். அங்கு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு சுவாமிக்கு சேஷ்ட அபிஷேகம், தீபார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து பெரியநாயகி அம்மன் கோவிலில் பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பால்குடங்கள் ஊர்வலமாக திரு ஆவணக்குடி கோவிலுக்கு எடுத்து செல்லப்பட்டு அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இத்தகவலை நமது செய்தியாளர் ஆஷிக் அலி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.